தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் என்ற சிற்றூரில் 2 படகுகள் இலங்கை படையினால் சிறைப்பிடிக்கப்பட்டு 22 மீனவர்கள் ஏறக்குறைய 2 மாதங்களாக சிறையில் இருக்கின்றனர். இவர்களுக்கு இலங்கை அரசு அவர்கள் பணத்தில் 3.5 கோடி ரூபாய் அபராதமும் அல்லது 6 மாத சிறை தண்டனையும் அளித்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் இது குறித்து இந்த அபராத தொகை அறிவிக்கப்பட்ட உடனே ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். உடனடியாக இந்த இரு நாட்டு மீனவர்களுக்குமான பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும், புதியதாக பொறுப்பேற்றுள்ள ஜனாதிபதி இதற்கான முன்னெடுப்புகளை எடுக்க வேண்டும் என்று ஒரு அறிக்கையை தந்திருந்தார். அதன் அடிப்படையில் இந்த தருவைக்குளத்திற்கு வந்து பாதிக்கப்பட்டவர்களின் மனநிலையும் உண்மை நிலையும் அறிந்து வர சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி என்னை அனுப்பியது. அந்த வகையில் தொடர்ந்து சென்ற வாரமும் இப்பொழுதும் பாதிக்கப்பட்ட அத்தனை குடும்பங்களும் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரும் சாமானியத்திலும் சாமானியமானவர்கள். நாளைக்கான உணவு இந்த கடல் வழங்கினால்தான் உண்டு என்று காத்திருப்பவர்கள். அரசால், அதாவது மத்திய அரசின் மானிய உதவியுடன் வழங்கப்பட்ட படகுகள் இந்த ஊரில் 100 படகுகளுக்கு இருக்கிறாங்க. 100 படகுகள் இருக்கிறாங்க. அப்படி ஆழ்கடல் மீன்பிடிப்பை தமிழக அரசும் மத்திய அரசும் வலியுறுத்தி அவர்களை ஆழ்கடல் மீன்பிடிப்பை நோக்கி இந்த மீன் வளத்தை பெருக்க வேண்டும், மீன்பிடி தொழிலாளர்கள் மீனவர்கள் வாழ வேண்டும் என்று கொடுக்கப்பட்ட இந்த மீன்பிடி படகுகள் இன்றைக்கு இலங்கை சிறையில் இருக்கின்றன. 22 குடும்பங்களும் தொல்லனா துயரத்தில் வீட்டில் மகன் இல்லை, அப்பா இல்லை, கணவர் இல்லை அப்படின்னு சொல்லி நாளைக்கு நான் சாப்பாட்டுக்கு என்ன செய்ய தெரியாமல் உட்கார்ந்துருக்கிற இந்த நேரத்தில் இன்னமும் தமிழக அரசும் மத்திய அரசும் கண்டும் காணாமல் இவர்களுடைய பாடுகளை தீர்க்காமல் உட்கார்ந்துருக்கிறாங்க. இதற்கு முறையான தீர்வு காணப்பட வேண்டும் என்ற வகையில் இன்றைக்கு தருவைக்குளத்தைச் சேர்ந்த ஃபாதர் அவர்களும் தருவை ராஜா கட்டளைக்காரர் மகாராஜா அவர்களும் அந்தோணி பிச்சை அவர்களும் பாதிக்கப்பட்ட நபர்களையும் ஊர் மக்களையும் ஒருங்கிணைத்து இந்த பிரச்சனையை நாங்கள் அரசிடம் எப்படி கொண்டு செல்வது என்று தீர்மானிக்கப்பட்டது. ஊர் மக்களின் அத்தனை பேரின் கோரிக்கையின்படியும் விரைவில் இலங்கை தூதரகத்தை முற்றுகையிட்டு எங்களுக்கு சரியான தீர்ப்பு வழங்கப்படும் வரை அந்த முற்றுகையிலிருந்து நாங்கள் பின்வாங்க மாட்டோம் என்று இந்த இடத்தில் உறுதியளிக்கிறோம். இந்த தருவை குளத்து மீனவர்களை முன்வைத்து இந்த இரு நாட்டு பிரச்சனைகளும் தீர்க்கப்படுவதற்கு முக்கியமான முடிவுகளை இரண்டு அரசும் எடுக்க வேண்டும். இன்னைக்கு சிறையிலிருந்து வெளிவந்தா மட்டும் போதாது, நாளைக்கு திருப்பி நான் கடலுக்கு மீன் பிடிக்க போகணும். இந்த மீன் பிடிப்புக்கு எங்களுக்கு அரசு உத்தரவாதம் அளிக்க வேண்டும், எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உத்தரவாதம் அளிக்க வேண்டும். இரண்டு நாட்டு அரசுகளும் அரசியல், அரசு, எல்லை வரையறை எல்லாம் தூக்கி வச்சுட்டு இந்த சாதாரண மீனவனின் வாழ்வாதாரம் செழிக்கவும் அவர்கள் நிம்மதியாக வாழ்வதற்கும் வழிவகை செய்ய வேண்டும். 22 மீனவர்களை உடனடியாக இலங்கை அரசு விடுவிக்க வேண்டும். ரெண்டு பக்கத்திலையும் மீனவர்கள் சாமானியர்கள், ரெண்டு பக்கத்துலையும் இலங்கை அரசுலையும் சரி, இலங்கை மீனவர்களையும் நாங்க மதிக்கிறோம். மீனவனுக்கு எல்லா மீனவருக்கும் அவனோட பாடு தெரியுது. இங்க வந்திருக்கிற அத்தனை மீனவர்களும் சொன்ன வார்த்தை அதுதான். நாங்க எங்களை போலதான் அவனும் மீனவன், ஆனா அவனோட பிரச்சனையும் இருக்குது. எங்க ரெண்டு பேருக்குமான பிரச்சனைகளை தீர்த்து நாங்கள் சுமூகமாக வாழ்வதற்கு வழி செய்ய வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.